அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, எண்ணெயே இல்லாமல் ஒரு குழம்பு தாங்க வைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் வந்து அதை சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. காய்கறி எல்லாம் சேர்த்த உடனே அது கூடவே ஒரு 20 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ஒரு 2 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கிறலாம். அந்த சாறுலேயே தான் இப்போ வந்து நம்ம வந்து காயை வந்து வேக வைக்க போகிறோம். தண்ணி எதுவுமே நம்ம ஊற்ற போகிறது கிடையாது. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தக்காளியை வந்து மிக்சியில் கூட அரைச்சி கூட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி எதுவுமே நம்ம ஆட் பண்ணவே கிடையாது. பாருங்கள், தண்ணி வந்துருச்சு. பாருங்கள், இப்போ காய் வேகிற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு பிளேட் போட்டு மூடிடலாங்க. காய் வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். அந்த தண்ணியிலே நல்லா வெந்துடும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பிளேட்டை திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. இப்போ வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறலாம். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 1.25 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்தோடனே இப்போ வந்து புளி தண்ணியை சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய லெமன் சைஸ்லேருந்து புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்புக்கு வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ காய் வேகிற அளவுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கெட்டியாக வேணும்டா அந்த புளி தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு காயை வந்து வேக விட்டுருங்க. இல்லை தண்ணியாக வேணும்டா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த காயெல்லாம் நல்லா வெந்து வரும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த குழம்பு. இப்போ பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா கொதித்து காய் வந்து வெந்து வரட்டும்.
குழம்புலாம் நல்லா வத்திருச்சு பாருங்கள். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு தான் நம்மளுக்கு வந்து மெயினாக வேகணும். பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஹெல்த்தியான ஆரோக்கியமான அதுவும் எண்ணெயே சேர்க்காத குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்தோட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ப்ளீஸ் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.